வர்த்தகர்களை வித்தகர்களாக ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையில் SDPI கட்சியுடைய வணிகர் அணியுடைய மாநில மாநாடு மிக சீரோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தோழர்களே, அனைவருக்கும் தேநீர் கொடுங்கள் என்று மார்க்ஸ் சொன்னார். அதை ஒரே மாதிரியான குவளையில் கொடுங்கள் என்று டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அதை ஒரே அளவில் கொடுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். முதல் குவளையை பசியோடு உள்ளவர்களுக்கு கொடுங்கள் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். அத்தனைக்கும் ஜிஎஸ்டி போடுங்க என்று திருவாளர் மோடிஜி சொன்னார். தோழர்களை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்நிலையை பற்றி கவலைப்படாமல் எந்த அளவிற்கு உறிஞ்ச வேண்டுமோ அந்த அளவிற்கு மக்களுடைய ரத்தங்களை, அட்டை பூச்சிகள் ரத்தங்களை உறிஞ்சுவதை போல சாதாரண ஏழை எளிய மக்களுடைய ரத்தங்களை, வாழ்வியலை, பொருளாதாரத்தை உறிஞ்சி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது மோடிஜி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜிஎஸ்டி. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜூலை ஒன்னாம் தேதி எப்படி தற்பொழுது ஒரு பத்து பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக, ஆகா இத்தனை மணி நேரமா விவாதம் நடக்கின்றது நாடாளுமன்ற அவைகளிலே என்று நாம் எல்லாம் வேடிக்கை பார்த்தோமே. எதற்காக? வக்பு திருத்த சட்டத்திற்கு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி துவங்கி ஏப்ரல் மூன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவிலே தீர்மானத்தை எடுத்தார்களே, அதே போல ஜூலை ஒன்னாம் தேதி பிறக்கும் பொழுது ஜிஎஸ்டி என்ற அதிர்ச்சியோடு இரண்டாயிரத்தி பதினேழு பிறந்தது. எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் மொத்தமாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் அழிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி என்பதற்கு வணிகர்களையும் இவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் என்பதற்கு ஜிஎஸ்டி என்ற ஒற்றை சான்றே போதுமானது. ஜிஎஸ்டி என்ற ஒற்றை சான்றே போதுமானது. தோழர்களை, இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய, பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டியின் மூலமாக என்னென்னமோ கொண்டு வந்தாங்க. எல்லாமே வீழ்ச்சி, எல்லாமே வீழ்ச்சி. இந்த வருடத்துடைய நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு கடந்த ஆண்டு மாணவர் சேர்க்கையில ஒரு கோடிக்கும் அதிகமான மாணவ செல்வங்கள் பள்ளியை விட்டு, கல்வியை விட்டு விரண்டு ஓடி இருக்கின்றார்கள் என்று சான்று பகர்ந்திருக்கின்றார்கள். புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தாறு வருஷம் ஆச்சு, ஆக ஓஹோ ஆக போது என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதிலே திணிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய சப்மிட் பண்றாங்க. கடந்த ஆண்டுல ஒரு கோடிக்கும் அதிகமான மாணவ செல்வங்கள் கல்வியை விட்டு மிரண்டு ஓடிவிட்டார்கள் என்று. அதே போலதான் ஜிஎஸ்டி ஏன் நாம் இங்கே ஒரு ஒரு உன்னதமான முழக்கத்தை SDPI கட்சி வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்று சொல்லி காட்டும் பொழுது, வணிகர்கள் நல்லா இருந்தாதான் கீழே இருக்கிறவங்க நல்லா இருப்பான். வணிகர்களை சார்ந்துதான் இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நாலு காசு அவங்க பார்த்தாங்கன்னா ரெண்டு காசு தொழிலாளர்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவங்க காசு பார்த்தாங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு கிடைக்குங்க. அந்த அடிப்படையில தான் வணிகத்தையும் பலமாக்க வேண்டும், வணிகர்களையும் பலமாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த முழக்கத்தை சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய வர்த்தகர் அணி வைத்திருக்கின்றது. ஆனால் ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஜிஎஸ்டியின் மூலமாக எந்த அளவிற்கு உறிஞ்சி இருக்கின்றது, எந்த அளவிற்கு வணிகர்களை இல்லாமல் ஆக்கி இருக்கின்றது, சிறு குறு தொழில் நிறுவனங்களை உடைத்து சுக்குநூறாக ஆக்கி இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரே வருஷத்துல அடுத்த வருஷம் தமிழ்நாடுடைய சட்டமன்றத்தில் அறிவிக்கின்றார்கள், ஐந்து லட்சம் தமிழ்நாட்டில் மட்டுமே ஐந்து லட்சம் தொழில் நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டதாக. இழுத்து மூடப்பட்டுருச்சுங்க தமிழ்நாட்டில் இந்த நிலைமையா? ஒட்டுமொத்த இந்திய தேசத்துல தோழர்களை அறுபத்தி மூணு லட்சம் தொழில் நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டது. அறுபத்தி மூணு லட்சம்னா ஒரு தொழில் நிறுவனத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் வேலை செய்யறாங்கன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது கோடி பேர், முப்பத்தி ஒரு கோடி பேருக்கு மேல வேலை இல்லாம போயிருக்கிறாங்க. வேலை இல்லாம நடுத்தருவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாதிப்பு பார்த்தீர்களா? யாருக்கான அரசு ஜிஎஸ்டி எந்த அளவுக்கு? நான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இந்த கடைக்குங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகைன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்டேஜ், கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்டேஜ். ஓனருக்கு போட முடியல. ஓனர் என்ன சொல்லிட்டாரு? நீ தான் கட்டுறேன்ட்டாரு. நீ தான் கட்டுற. கடந்த பத்து வருஷத்துல வாடகை எண்பது சதவீதம் உயர்ந்திருக்கு, மின்சார கட்டணம் அறுபது எழுபது சதவீதம் உயர்ந்திருக்கு, இருக்கக்கூடிய வரிங்கிற அடிப்படையில் ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் உயர்த்தி இருக்கிறாங்க. பொருளுக்கு மட்டும், விற்கக்கூடிய பொருளுக்கு மட்டும் எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம் தான் அதனோட மார்ஜின் உயர்ந்திருக்கே தவிர எல்லாம் உயர்ந்திருக்கு. எப்படியா சம்பாதிக்க முடியும்? வணிகர்கள் சம்பாரிச்சு சம்பாரிச்சு மொத்தமா வாடகைக்கும் மொத்தமா மின்சாரத்துக்கும் மொத்தமா வரிக்கும் கொடுத்துவிட்டு கையேந்தக்கூடிய நிலையில நாலு பேருக்கு காசு வாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வணிகர்கள் எந்த அளவுக்கு தள்ளிக்கிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசு வணிகர்களையும் தங்களுடைய நிறுவனங்களை இழுத்து மூடக்கூடிய நிலைகளுக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப வணிகர்கள்லாம் இழுத்து மூடிட்டா என்னங்க செய்யறது? எந்த நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க? பெரும் பெரும் கார்பரேட் முதலாளிகள் மூலமாக அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும். அதை நோக்கி தள்ளி கொண்டிருக்கின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு. நமக்கெல்லாம் தெரியும், கள்ள முட்டையா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கக்கூடிய மணப்பாறையில் இருக்கக்கூடிய முறுக்கா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸ். குடிசை தொழிலா இருந்துச்சு, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட்டான். சாதாரண குடிசையில இருக்கிறவன் ஜிஎஸ்டி கட்ட முடியுமா? குடிசை தொழிலாளி ஜிஎஸ்டி கட்ட முடியுமா? எங்கே சம்பாதிக்க முடியும்? சிறு குறு வியாபாரிகள், சாதாரண நடை வியாபாரிகள் எல்லாரையும் ஓச்சுவிட்டு மொத்தமாக நீங்க கையேந்தி நிக்கணும் கார்பரேட் முதலாளிகளுக்கு. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி என்று பார்க்கின்றோம். ஜிஎஸ்டி என்ற வரியில என்ன பொதிஞ்சு இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, என்ன மறைந்திருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, மொத்தமாகவே அனைத்து வியாபாரிகளும் கார்பரேட் முதலாளிகளிடம் கையேந்தி வேலை செய்யக்கூடிய சாதாரண தொழிலாளர்களைப் போல இருக்கக்கூடிய வணிகர்களை ஆக்கிக் கொண்டிருக்கின்றது. SDPI கட்சியுடைய வர்த்தகர் அணியுடைய பிரதானமான நோக்கம், வணிகர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக துவங்கப்பட்டதுதான் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய வணிகர் அணி என்பதை, வர்த்தகர் அணி என்பதை நினைவுபடுத்துகின்றேன். அதனால்தான் ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து கொண்டிருக்கிறது ஜிஎஸ்டி போன்றிருக்கக்கூடிய வர்த்தகர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய. அது மட்டும் இல்லைங்க, எத்தனையோ எத்தனையோ மாநகராட்சிகள்ல இருந்த கடைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வணிகர்கள் அந்த கடையில இருந்து அங்க இருக்கக்கூடிய வாடகையை கொடுத்துக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு எந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னா, நிறைய இடங்களை நான் நேரடியாக சென்றிருக்கின்றேன். ஸ்மார்ட் சிட்டியில இருக்கக்கூடிய பல்வேறு கடைகள் இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது. இருபதாயிரம் வாடகை, இருபத்தி ஐயாயிரம் வாடகை, ஐம்பதாயிரம் வாடகை எங்கேயா போறது? நான் சம்பாதிக்கிறது எல்லாம், இங்க இருக்கக்கூடிய வர்த்தகர் சம்பாதிக்கிறது எல்லாம் மொத்தமா வாடகை கொடுத்துட்டேன்னா பொண்டாட்டி பிள்ளை எங்க காப்பாத்துறது தோழர்களை? அதனால்தான் வர்த்தகர் அணியின் சார்பாக இங்கே இந்த மாநாட்டிலே அதையும் ஒரு தீர்மானமாக ஏற்றிருக்கின்றார்கள். நாம் இந்த மாநாட்டின் மூலமாக ஒன்றிய அரசுக்காக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசுக்காக இருக்கட்டும், அந்த ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேர்ல வைத்திருக்கக்கூடிய கடைகளுக்கு உடனடியாக மிக சாதாரண வாடகைக்கு கொடுத்து ஒட்டுமொத்த வணிகர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய வியாபாரிகள், மிக சாதாரண சிறு குறு வியாபாரிகளுக்கு இடம் அளிக்க வேண்டும். அந்த கடைகளை மிக குறைவான வாடகைக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்வியலை நீங்கள் வளமாக்க வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்த வேண்டியது கடமையாக இருக்கின்றது. அது மட்டுமா அது மட்டுமா போய் லைசன்ஸ் கேட்கிறாங்க, போய் லைசன்ஸ் கேட்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணும் பட்டியல் இல்லைங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பட்டியல். நாம கேட்கிறோம். பெரும் பெரும் ஹைட்ரோ கார்பனுங்க, மீத்தேங்கிற ஒரு திட்டத்துக்காக ஹைட்ரோ கார்பனை எடுப்பதற்காக ஒரு லைசன்ஸ் எடுத்தா போதும். அவனுக்கு என்ன ஆபீஸ் போறது கஷ்டமா?
பெரும் பெரும் முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள் எல்லாம் அரசு அலுவலகத்துக்கு போறதுக்குன்னே ஒருத்தனை வச்சிருப்பாங்க. சாதாரண வியாபாரிகா அவங்க தான் கடையை திறக்கணும், அவங்க தான் பர்ச்சேஸ் பண்ணி அந்த கடைக்கு வேண்டியதை நிறைக்கணும், அவங்க தான் வியாபாரம் பண்ணணும். லைசன்ஸ் எடுக்கிறத மட்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஏறி இறங்க முடியல, வாங்குற லஞ்சத்துக்கும் கொடுத்து மாள முடியல, கொடுத்து மாள முடியல. எப்படி உங்களுடைய வியாபாரிகளுடைய வர்த்தகர்களுடைய வளம் பெருகும்? அதனால தான் S D P I கட்சி மிக ஆழமாக கோரிக்கை வைக்கின்ற வர்த்தகர்களுடைய வியாபாரிகளுடைய ஒவ்வொரு உரிமைகளும் மீட்டெடுக்கப்பட வேண்டும், அவர்களுடைய தடைகள் எல்லாம் உடைத்தெறியப்பட வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து வர்த்தகர்களும் வளமாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டின் மூலமாக இந்த மாநாட்டின் மூலமாக ஒன்றிய அரசாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், வர்த்தகர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து வர்த்தகத்தை நாம் வளமாக்குவோம், வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.